கொஞ்ச நாள் படிக்கிறேன். படிக்கிறது கொஞ்சம் கேளுங்க. பிடிச்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்க. இந்திர திருவிழா நடைபெறும் நாட்களாக மணிமேகலையில் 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 குறிப்பிடப்பெறும் நாட்கள் எத்தனை? இருபத்தெட்டு நாட்கள். சிலப்பதி சிலப்பதிகாரம் கூறும் மதுரையின் காவல் தெய்வம் மதுராபதி. ஓகேங்களா? மூணாவது கேள்வி பாருங்க. மூன்று காரணிகளின் அடிப்படையில் எழுந்த காப்பியம் எது? சிலப்பதிகாரம். ஓகேங்களா? அகப்பொருட்குரிய திணைகள் ஏழு திணைகள். கீக்கானும் கீக்கானும் அகத்திணைகளை தொல்காப்பியம் வழி வரிசைப்படுத்துக. அது வந்து இதில் பார்த்தா தான் புரியும். ஓகேங்களா? வேற நான் ஒரு டிஎன்பிஎஸ்சி எழுதுனேங்க. ஃபஸ்ட் டைம் எழுதுனேன். அது கொஞ்சம் பதட்டமாக ஆயிடுச்சு. கொஞ்சம் சரியாக எழுதலை, ரிசல்ட் ஒன்றும் வரலை. என்னங்க ஒன்றும் ஒருத்தர் கூட யாரும் வரல. சங்க இலக்கியங்களில் குறிஞ்சிப்பாட்டு குறிஞ்சிப்பாட்டு குறிஞ்சிக்கலியம் இயற்றிய புலவர். இதெல்லாம் ஒன்றும் படிக்கலைங்க, படிக்கணும். தமிழகத்தில் வழங்கப்பெறும் முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை யாது?
ஓகே, அது ஒன் செகண்ட் இருங்க. இதுதான் இதுதான் டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? எப்போவுமே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுனா நீங்கள்லாம் கிளாஸ் போய் படிங்க. ஓகேங்களா? வீட்லனா படிக்கலாம், ரொம்ப நல்லா படிச்சிங்கன்னா எழுதி பாஸ் ஆகலாம். ஓகேங்களா? நான் கூட வீட்டிலே தான் படித்தேன், அந்த அளவுக்கு அங்கே போய் இங்கே அட்டன் பண்ணலை. ஏன்னா எல்லாமே அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேட்டாங்க, அதனால் சரியாக எழுதலை. ஆனால் தமிழ் ஓரளவுக்கு எழுதிக்கிறேன். இந்த ஜிகே தான் கொஞ்சம் சரியாக வரல எனக்கு. பதினாறு பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் லைக் பண்ணி பார்க்கலாம். இதில் டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு தமிழ் கொஸ்டின், அது இல்லாமல் நூறு ஜிகேலேருந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அதை இருபத்தஞ்சி மேக்ஸு, அதிலே அதிகமாக மார்க் எடுத்தால் கூட கட்டாக பிரியும். அதனால் நல்லா படிக்கணுங்க. ஓகேங்களா? எதில் வந்து படிக்கணும் பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தரமாக படிக்கணும். தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், அது இல்லாமல் சோசியல் சயின்ஸ், அறிவியல், அதெல்லாம் எல்லாமே படிக்கணும். ஓகேங்களா? அதிலே பொறுத்துக, சரியான விடை அதெல்லாம் கேட்பாங்க. இதில் எல்லாமே டூ மார்க்கு ஃபைவ் மார்க்லாம் இல்லைங்க. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வேர்டு தான். நூறு ஒன் வேர்டு, இருபத்தஞ்சி மேக்ஸ் ஒன் வேர்டு, எழுபத்தஞ்சி ஜிகே, இதெல்லாம் தான் நமக்கு கேட்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கேட்பாங்க. நான் படிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பொறுத்துக்க, படித்தா அவ்வளோ சீக்கிரம் புரியாது. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் கலைச்சொற்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? இங்கிலீஷில் கொடுத்துட்டு நம்ம வந்து தமிழில் அது இது பண்ணணும். வேறு இந்த போன தடவை வந்து வ உ சி சிதம்பரநாதர் பற்றிலாம் கேட்டிருந்தாங்க. அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சது. மரபு சொற்களும் கேட்பாங்க. இந்த பாருங்க, இந்த தடவை ஏதாந்தத்தில் ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், ஏழாதிலில் ஏழாதிலில் இடம்பெறும் இடம் பெறாத மருத்துவ பொருள் சுக்கு, திப்பி திப்பிலி திப்பிலி நறு நறுவார் கற்பூரம், அது மாதிரி அது வரும். அதில் வந்து மூணாவது தான் வராது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இருக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா பிகாம் முடிச்சிருக்கேன். பிகாம் வந்து முடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ணிவிட்டு இன்னிலேருந்து படிக்கலாம், சரி மறுபடியும் டிஎன்பிசிக்கே ட்ரை பண்ணலான்னு படிக்கலான்னு வந்திருக்கேன். அதான் இன்னிலேருந்து லைவ் போகிறேன். அஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒன்று பண்ணலாம்.
அடுத்து வந்து பாருங்கள், இரு பொருள் தருக. தரணி சூரியன் உலகம், கதிரவன் மதி, கடல் பூமி, பூமி உலகம். இதில் எது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் நிறுத்தி வச்சுருக்கேன், சாரிங்க, அதை அப்புறமேட்டு ஆன் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, ஒரு டிஎன்பிஎஸ்சி நம்ம படிக்கிறோன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் book to book book to அட்டை தெளிவாக படிச்சிங்கன்னா பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இப்போ வீட்டிலேயே சும்மா ஒர்க் போகாமல் படிச்சுன்னு இருக்கேன்னா கிளாஸ் போங்க. கிளாஸ் போனால் தான் நம்ம பாஸ் ஆக முடியும். ஓகேங்களா? இதுலேயே அதிகமாக மார்க் எடுத்தாலும் கட் ஆஃப் இருக்குது. கட் ஆஃப் படிக்கணுங்க, நல்லா படிக்கணுங்க. டுவெல்த்து முடிச்சிட்டிங்களா காலேஜ் நான் மாரி நான் குரூப் எடுத்தால் வேலை கிடைக்கும். நல்லா படிக்கணுங்க. மீடியம் தமிழ் நல்லா படிங்க, இங்கிலீஷ் நல்லா கற்றுக்குங்க, பேச கற்றுக்குங்க. எங்கே வெளியே எங்கன்னா ஒர்க் பண்ணால் கூட இங்கிலீஷ் இங்கிலீஷ் தாங்க கேட்குறாங்களே. ஓகேங்களா? நிறைய இருக்குங்க. பிகாம் முடிச்சிங்களா நிறைய ஜாப் இருக்குது, பேங்க் ஜாப் இருக்குது. நான் பிகாம் முடித்தேன், அதனால தான் சொல்கிறேன் நானும். ஓகேங்களா? வேறு தென்னிந்தியாவின் ஸ்பா என்ற அழைக்கப்படும் குற்றாலம் நவீன ரூபாய் பதினஞ்சு கோடி மதி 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 மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். பெயரை சொல் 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 சொல்லும் போதே உற்சாகம் பிறக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு தொடர் இருங்க கொஞ்சம் இதுவாகுது. அருவிகள் அருவிகள் நிறைந்த பகுதி குற்றாலம். தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள தென்னிந்தியாவின் இஸ்பா என்று அழைக்கப்படும் மருத்துவ மருத்துவ குணம் வாய்ந்த குற்றால அரு அருவிகளில் குற்ற ஐயோ பயணிகள். இதேமாதிரி அதேமாதிரி ஒரு பேஜ் கொடுத்துட்டு அந்த பேஜு கீழே ஒரு அஞ்சு அஞ்சு ஒன் வேர்டு கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். ஓகேங்களா? படிங்க. இந்த பாருங்க, டைம் மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இப்போ டென்த்து படிக்கிறேன்னா லெவல்த்து டுவெல்த்து முடிக்கணும். முடிச்சுட்டு முடிச்சுட்டு நாலேஜ் சேரலான்னு பாருங்கள். மார்க் அதிகமாக எடுக்க பாருங்கள். தமிழ் நல்லா படிங்க. ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எப்போ நான் படிக்கணும், ஒரு மூணு மாதம் நல்லா படித்தேன். மூணு மாதம் படிச்சுட்டு நான் சொல்கிறேன் டிஎன்பிஎஸ்சி எப்படி எழுதுன்னு சொல்கிறேன். மூணு மாதம் படிச்சுட்டு எக்ஸாமுக்கு வந்து ஒரு இடத்துல இது பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு போகிறேங்க. எல்லாமே டைம் டேபிள் அந்த இது நம்ம உட்கார இடம் பார்க்கணும்ல, பார்த்துட்டேன். பார்த்துட்டு என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகிறேன், அந்த இடம் மாறி போயிட்டோம் போல். அதுக்கப்புறம் தான் இந்த இடம்னு சொன்னாங்க. போனேன். போயிட்டு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கைரேகைலாம் வைக்க சொன்னாங்க. வச்சுட்டு கரெக்டாக எத்தனை மணி நேரம் தெரியுமா டைம், ரெண்டு மணி நேரம் டைம் நினைக்கிறேங்க. ரெண்டு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரமா இருங்க, நூற்றி ஐம்பது கொஸ்டினுங்க மொத்தம். ஒரு டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஒரு மார்க்கு குரூப் ஃபோரு குரூப் டூலாம் நினைக்கிறேன். ஒரு மார்க்கு வந்து ஒன்றரை மார்க்கு. ஓகேங்களா? அதுவும் அதிகமாக மார்க் எடுத்தால் கூட கட் ஆஃப் பிரியும். அதனால் நல்லா படிக்க வேண்டுங்க. படித்தாதாங்க. இதுக்கப்புறம் ரெகுலராக லைவ் போட்டு படிக்கிற மாதிரி பார்க்குறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுதான் சொல்கிறேங்க, நல்லா படிக்கணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த தெரியலன்னு தெரில, இந்த பாருங்க, இதை கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி பேராகிராஃப் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இதுலேருந்து நமக்கு வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? அந்த அஞ்சு கொஸ்டின் இதில் தான் ஆன்சர் இருக்கும். நம்ம தான் படித்து எங்கன்னு கரெக்டாக இது பண்ணணும். ஓகேங்களா? இங்கே என்ன கொடுத்துருவாங்க பார்த்தீங்கன்னா, இந்தியா விடுதலைக்கு பாடுபட்டவர்களில் ஒருவர் வ உ சி சிதம்பரநாதர். வ உ சி அவர்களின் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தவர். அவர் வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்மு பன்முகத்தன்மை பெற்றிருந்தார். ஆங்கிலேயர்களின் ஆங்கிலேயர்களின் கப் கப்பலுக்கு கப்பலுக்கு கப்பங்களுக்கு போட் போட் கப்பல்களுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறு நா பதினாறாம் நாள் தே சுதேசிய நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். வ உ சி சென்னைக்கு செல்லும்போது பாரதியாரை சந் சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார். யாரு? வ உ சி சிதம்பரநாதருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக முத முதல் கப்பல் இவர் தாங்க விட்டார். ஓகேங்களா? நான் கீழே இந்த எண்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க, என்ன கொடுத்துருங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியார் நிறு நிறுவியவர் யாருன்னு கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? யார் நிறுவினார்? வ உ சி சிதம்பரநாதர். ஓகேங்களா? வ உ சி சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? யார் கொண்டிருந்தார்? நேதாஜி, பாரதியார், பாரதிதாசன், திருவிக்கா. விடை தெரியவில்லை. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாலு ஆப்ஷன் தான் இருந்தது டிஎன்பிஎஸ்சியில். இப்போ வந்து புதுசாக இ சேர்த்துருக்காங்க, மொத்தம் அஞ்சு ஆப்ஷன். இதில் வந்து பாரதியார் தான் வழக்கமாக கொண்டிருந்தார். ஓகேங்களா? வ உ சி அவர்களின் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? தமிழ், ஆங்கிலம். ஓகேங்களா? இந்த ரெண்டு மொழி நல்லா பேசுவார் அவர். யாரு? வ உ சி சிதம்பரநாதர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் கேட்பாங்க. சொல்லும் பொருள்னா ஒரு ஒரு சொல்லு கொடுத்துட்டு இதுக்கான பொருள் கேட்பாங்க. சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, சந்திப்பிழை, அகர வரிசைப்படுத்துக, இதெல்லாம் கேட்பாங்க.
மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மே இருபத்தஞ்சி மார்க் வருதுங்க மேக்ஸு. நான் கூட டுவெல்த்து வரையும் நல்லா மேக்ஸ் போட்டிருந்தேன். அப்போ வந்து டுவெல்த்தில் வந்து எனக்கு ஃபுல்லாகவே தமிழ் மீடியம் வந்தது. ஓகேங்களா? இங்கிலீஷ் வந்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாயிடுச்சு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் தமிழ் இருக்கும். ஓகேங்களா? தமிழ் ஆப்ஷன் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து இரநூறு கொஸ்டின் வரைக்கும் தமிழும் இருக்கும், கீழே இங்கிலீஷ் இருக்கும். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? போன தடவை வந்து ஃபுல்லாகவே குற்று தாங்க கேட்டிருந்தாங்களே ஜிகேல வந்து. நீங்கள் என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். கரெக்டாக ரெண்டு மணி நேரம் டைம் கிடைக்குதுன்னு நினைக்கிறேங்க. ரெண்டு மணி நேரம். அதுவும் இல்லாமல் இது பாருங்க, ஜெராக்ஸ்லாம் போட்டேங்க தெரியுமா படிக்கிறதுக்கோசம். நான் கேட்குறேன், உங்களுக்கு தெ தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? தமிழில் நல்லா பார்த்துங்க. தமிழில் வழங்கப்பெறும் வழங்கப்பெறும் முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை யாது? ஆப்ஷன் இருபது, முப்பது, பதினெட்டு, பன்னெண்டு. பெயர்ச்சொல் ஏவல் சொல்லை வினையெச்ச சொல்லாக மாற்ற உதவும் அளபேடை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஐ ஐ என்ற ஒலியை ஒலியை மொழி நூலார் நூலர் எந்த ஒலியாக கருதுகிறார்? ஓகேங்களா? அதுதான். நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு கொஸ்டின் பேப்பர் எடுத்து படித்தேங்க. ஃபுல்லாமே படித்தேன். ஆனால் படித்தேன் படித்ததுலேயே ஒரு முப்பது கிட்ட தமிழில் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மேக்ஸ் அவ்வளோவும் வரலைங்க. ஏன்னா இந்த டைம் டைம் இல்லைங்க, டைம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் எழுதுகிறோம், கொஞ்சம் பதட்டமாக இருந்து. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே ஒழுங்காக பார்த்துன்னு வரல நான். இதுலேயே பார்ப்போங்கண்ணா. ஓகேங்களா? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? முடிஞ்சளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லியும் லைவ் போட முடியுதான்னு பார்க்குறேன். வேறு யாருன்னா யாருமே ஒருத்தர் கூட ஒன்றும் வரலைங்களே.
புதியதாக பதவியேற்றுள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை பற்றி சரியான கூற்றானது கூற்றானது அனீஷ் குமார் பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்று இந்தியாவில் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய ஆட்சி பணியின் கேரளா கேரளா பிரிவு அதிகாரியானார். ஆனால் நான் வந்து வந்து நாலு நாள் நாலடியார் பற்றி ஒரு இது ஒன்று படித்தேங்க. நான் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், இருங்க, கொஞ்சம் பேர் வரட்டும் சொல்கிறேன். முடிஞ்சால் ஒரு லைக் ஒன்று பண்ணலாம். தயவு செய்து தமிழ் கொல்லாதே ப்ளீஸ். யாருப்பா அது தமிழ் கொல்லாதே? சூப்பருங்க. ம் என்ன தெரியுமா நாலடியார் பற்றி ஒன்று பச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, சொல்லட்டா? பல கட்டும் யாம் என்று தற்புகழ வேண்டாம், அலர்கது ஞாயிறை கைக்குடியும் காக்கும் சில கட்டூர் கண்ணியும் உலாவும் பல கட்டூர் அச்சாணிக்கு நகர் சொல். நாலடியார் சொல்லியிருக்காருங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ண வேஸ்ட் ஆகக்கூடாது, அதான் சொன்னேன். பிடிச்சா ஒரு லைக் ஒன்று பண்ணலாங்க. கீழே வந்து ப்ரோ வந்து ஒரு கமெண்ட் பண்ணிக்கிறாரு, தயவு செய்து தமிழை கொல்லாதுன்னு. ஏங்க இப்போ தாங்க ட்ரை பண்ணுறேங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் மோட்டிவேஷனாக எதுனா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணலாம், ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் நீங்கள் என்ன நான் படிச்சிருக்கேன், காலேஜ் படிச்சிருக்கீங்களா, கமெண்ட் பண்ணலாம், ஒரு லைக் ஒன்று சப்ஸ்கிரைபர் பண்ணலாம். வேறு உலகத் தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவர் தலைவராக இருந்தவர். இந்த கொஸ்டின் பாருங்க, போன தடவை கொஸ்டின்ல தொண்ணூத்தி அஞ்சாவது கேள்வி. உலகத் தமிழ் கழகத்தை நிறு நிறுவிய தலைவராக இருந்தவர். உலகத் தமிழ் கழகத்தை நிறுவி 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 தலைவராக இருந்தவர் யார்? தேவ தேவநாய பாவலர் பாவாணர், ஓகேங்களா? தயவு செஞ்சு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வீட்டில் படிங்க, ஓகேங்களா? படிங்க. படித்தா டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் ஆனாலே குரூப் ஃபோர் எழுதலாங்க, ஓகேங்களா? அதனால் படிங்க நல்லா. சும்மா இருந்தால் புக்ஸ்லாம் படிங்க, ஓகேங்களா?
இந்திய அரசியலமைப்பு உள்ளடக்கம் உள்ளடக்கும் கூட்டாட்சி அரசியலமைப்பு ஆகும். இந்தியா இந்திய அரசியலமைப்பு ஐக்கிய ஐக்கிய அமெரிக்கா நாடுகள் போல் இரட்டை குடியுரிமை வழங் வழங்கியுள்ளது. இது இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து போன தடவை மொத்தமே ஜிகேல வந்து நிறைய இந்த குற்று தாங்க கேட்டாங்களே குரூப் ஃபோரில். நான் வந்து குரூப் ஃபோர் தாங்க எழுதினேன். குரூப் ஃபோர் வந்து அப்ளை பண்ணல, குரூப் ஒன் அப்ளை பண்ணல, குரூப் ஃபோர் தான் அப்ளை அப்ளை பண்ணேன். இது கமெண்ட் அவர் அவர் தாங்க கமெண்டே பண்ணியிருக்காரு பாருங்க, ஃபுல்லாக அவர் தாங்க. அதுக்கப்புறம் ஹாய் ப்ரோன்னு யாரோ அமைச்சிருக்காரு பார்த்தீங்களா? சி அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க எனக்கு கமெண்ட் பண்ணலாங்க. என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க? நான் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து லைவ் போட்டிருக்கேன் யூடியூப்பில், ஓகேங்களா? தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாய் தமிழ்நாட்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொருளாதார ஆய்வறிக்கையின் படி தமிழ்நாட்டின் நகர்ப்புற ப பணவீ வீக்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆறு சதவீதத்திலிருந்து இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆக குறைந்து காணப்படுகிறது. அதே நேரத்தில் கிராமப்புற பண பணவீக்கம் அஞ்சு புள்ளி நாலு சதவீதம் என்ற விகிதத்தின் நிலையா நிலையாக உள்ளது. ஓகேங்களா? இதில் ஃபுல்லாகவே ஜிகே தாங்க கேட்டாங்களே. வேறு ஏதாச்சும் டெய்லி லைவ் போடுறேங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? முக்கியமாக பல தலைவர்களை பற்றி படிங்க. பாரதி பாரதிதாசன், பாரதியார் அவங்கெல்லாம் படிங்க, ஓகேங்களா? படிக்கிறது நாகம் ஞா ஞாபகமாக தெளிவாக படிங்க எது படித்தாலும். வேறு ஃபஸ்ட் டைம் லைவ் போகிறேங்க, அதனால் கொஞ்சம் சரியாக பேச வரலை. அதுமாதிரி பட்டினார் பட்டினார் பட்டி வாயிலே வரல, பட்டினத்தார் அவர் ப அவர் இதுவெல்லாம் படிங்க. வேறு பாரதிதாசன் பற்றி படிங்க, பாரதியார் பற்றி படிங்க. நல்லா தமிழாக படிங்க, இங்கிலீஷ் ஓரளவுக்கு படிங்க, தமிழ் மெயினாக படிங்க, ஓகேங்களா? தமிழ் தாங்க முக்கியம். அதேமாதிரி ஒருமை பன்மை பிழை நீக்கியதுக அதெல்லாம் கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். குரு ஃபோர் எதலான்னு பார்க்குறேங்க இந்த வாட்டி. குரு ஃபோர் ஏட்டேன், குரு ஃபோன் எதலான்னு பார்க்குறேன். குரு ஃபோன் குரு டூ அடுத்த வருஷம்தான் அடுத்த வருஷம்தான் எழுதணும். வேறு நீங்கள் எங்கேருந்து பாருங்க, கமெண்ட் பண்ணலாம், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.
ப்ரோ ஒருத்தர் பார்க்குறீங்க, ஒரு லைக் அண்ட் லைக் பண்ணலாம் ப்ரோ. என்ற வரும் காம்போ என்ற சொல் எம்மொழியில் இருந்து பெறப்பட்டது? நான்மணிக்கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் பெயரை சுட் சுட்டு சுட்டுகன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் சீரியஸாக நான் படிக்கலைங்க. அதாங்க, நல்லா படிங்க. இப்போ வந்து காலேஜ் சேரீங்கன்னா என்ன குரூப் எடுத்தால் வேலை கிடைக்கும், அந்தமாரி பார்த்து படிங்க. டியூஷன் போங்க, நல்லா படிங்க. ஓகேங்களா? நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க ப்ரோ? கொஞ்சம் கமெண்ட் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நாடுண்டு மக்கள் உண்டு மக்கள் மனைவி. இங்கே பாருங்க, வரமா. ம் அம்மா கூப்பிட்றாங்க, போகணும். சரிங்களா? இதோ வரம்மா. ம் தமிழ்நாட்டில் விடியல் பயணம் திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? தமிழ்நாட்டில் விடியல் பயணம் திட்டம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது? எப்பொழுதுங்க? கமெண்ட்ல சொல்லுங்க தெரிஞ்சா. வேற கால்நிலை காலநிலை, நிலத்தோற்றம், மண் மற்றும் இயற்கை வளங்கள் போன்றவை மக்கள் தொகை பரவலை கட்டுப்படுத்துகிற கட்டுப்படுத்துகின்றன. பிறப்பு இறப்பு வி பிறப்பு இறப்பு விகிதங்கள் மக்கள் தொகை பரவலை பா பாதிக்கவில்லை. அப்புறம் வேற யாருனா வேற ஏதாச்சும் யாருன்னா வரீங்களா இங்கே லைவ்ல? வா. ம் பாருங்க, இதான் படிக்கிறேன். ம் பாருங்க, ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன். வேற ஏதாச்சும் யாருன்னா ப்ரோ ஒருத்தர் பார்க்குறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.
இங்கே பாருங்க, சுதேசி நாவை சங்கத்தை நிறுவியவர் யார்? இது படிச்சுட்டேன் ஆல்ரெடி. வஉசி சிதம்பரநாதர். இவர் தான் வந்து இந்த இது வந்து இது பண்ணார். ஓகேங்களா? வஉசி வஉசி சென்னைக்கு செல்லும் போது யாரை ச சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியார். இவர் தான் வந்து அவர் எப்போ போகிறாரெலாம் அப்பப்பெல்லாம் சந்திக்கலான்னு இதில் இருந்தாருங்க. ஓகேங்களா? சரிங்க, இதோட லைவ் முடிச்சிடலான்னு பார்க்குறேன். ஓகேங்களா? பிடிச்சா சப்ஸ்கிரைபர் அண்ட் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு முடிஞ்சால் பார்ப்போம். ஓகேங்களா? பாய்.